ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் நடந்து பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து ஒரப்படை தான் செய்ய போகிறோம். அதுக்கு 2 டம்ளரு பச்சரிசி ஊற வச்சுக்கலாம். இது வந்து தனியாக இது வந்து கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரப்படைக்கு துவரம் பருப்பு ஒரு 3/4 கிளாஸ் எடுத்துக்கலாம். சிறு பருப்பு ஒரு 1/2 கிளாஸ் எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு 1/4 கிளாஸ் வச்சுக்கலாம். பருப்பு 3/4 கிளாஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதை கழுவிட்டு ஊற வச்சிட போகிறோம் 1 மணி நேரம், ரெண்டுமே அரிசியும் பருப்பையும். அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம அடை அரைக்கிறதுக்காக காஞ்ச மிளகாயை சுடுதண்ணில் போட்டு ஊற வச்சிடலாம். கொஞ்சம் ஊறிச்சுன்னா நல்லா கலர் வரும், நல்லாவும் அரைப்படும். அதுக்காக தான் சுடுதண்ணில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம சுடுதண்ணில் போட்ட மிளகாயை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இதை அரைச்சியும் மிளகாயை அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பருப்பு கூட சேர்த்து அரைச்சிட்டு வந்துடும்.
பருப்பு இப்போ நம்ம வந்து அரிசி பருப்பும் அரைச்சி வந்துட்டோம். அரிசி வந்து இந்த மாதிரி நைஸாக இருக்கணும், பருப்பு வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும், ஒன்றும் பாதியமாக, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து சோம்பும் போட்டுக்கலாம். இப்போ என்ன நறுக்கி வச்சுருக்கோம்னா பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே அதில் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து கொஞ்சமாக முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன், ஒரு புடி அளவுக்கு போட்டுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும், சத்து நல்ல சத்து கிடைக்கும். ஏன்னா பருப்பு கீரை எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிறதுனால நல்ல சத்து இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். புறப்படனாலே அடை மாரி இருக்கணும். இங்கே எல்லாம் கார தோசை தண்ணி கரைச்சி ஊற்றி விட்ருவாங்க. நல்லா பரப்புன மாரி தோசை ஊற்றிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து இரும்பு கல்லில் சுட்டால் தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட இரும்பு கல் வீணாக போயிருக்கிறதுனால நான் நான்ஸ்டிக் வச்சுருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுடலாம். நல்லா வேகட்டும், இந்த பக்கம் வேகட்டும். வெந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். பார்த்து மேலேயும் நல்லா வெந்துச்சு, உள் பக்கம் நல்லா வெந்துச்சு. சூப்பரான ஒரப்படை ரெடி ஆகிட்டு. தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். இது வந்து நாட்டு சர்க்கரை வைக்கிறேன். ஊர்லலாம் வந்து அச்சு வெல்லம் உடச்சிட்டு வைப்பாங்க. இங்கே இல்லாததுனால நான் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். இது வந்து காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியும் சாப்பிட்லாம், வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சாப்பிட்லாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.